அனைத்து மாவட்டங்களிலும் தொழிற்சாலைகள் வந்திட வேண்டும் என்பதற்காக மாவட்டந்தோறும் அதற்கான கட்டமைப்புகளை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கி வருகின்றார்கள். அந்த வகையில் நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு 200 ஏக்கர் பரப்பளவிலே மிகப்பெரிய ஒரு சிப்காட் தொழிற்சாலையை உருவாக்கக்கூடிய வகையில் அதற்கான அறிவிப்பை வெளியிட்டு இடம் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல கரூர் ட்ரேட் சென்டர் ஒரு அமைப்பை உருவாக்கக்கூடிய வகையில் அதற்கான இடங்களும் இப்பொழுது தேர்வு செய்யக்கூடிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. படித்த இளைஞர்கள் தங்களுடைய வேலை வாய்ப்பை பெறுவதற்காக வெளி மாவட்டங்களுக்கு, வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையில் கரூர் மாவட்டத்திலே அவர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கிட வேண்டும் என்பதற்காக ஒரு மினி டைடல் பார்க்கை மாண்பு முதலமைச்சர்கள் கரூருக்கு வழங்கி அந்த இடங்கள் தேர்வு செய்யக்கூடிய பணிகள் இன்னும் ஒரு வாரம் 10 தினங்களே நிறைவு பெற இருக்கின்றன. விரைவில் அதற்கான பணிகளையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொன்றாக மாவட்டம் தோறும் பார்த்து அதற்கான வளர்ச்சிகளை கொடுத்து, நிதிகளை கொடுத்து, திட்டங்களை கொடுத்து, அவர்களே தொடங்கி வைத்து அந்த பணிகளை முடித்து அவர்கள் மாண்பு முதலமைச்சர் அவர்களே மக்களுடைய பயன்பாட்டிற்கு வழங்குகிறார்கள் என்று சொன்னால் மக்களுக்கான முதலமைச்சராக நம்முடைய மாண்பு முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நாம் நன்றி உணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும். மாவட்டங்கள் தோறும் வளர்ச்சி. இந்த மாவட்டங்கள் தோறும் வளர்ச்சி என்பது அனைத்து துறைகளுக்குமான வளர்ச்சி. ஒவ்வொரு துறைகள் தோறும் வளர்ச்சியை தமிழ்நாடு எட்டிக் கொண்டிருக்கின்றன. இது அனைவருக்குமான வளர்ச்சியாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் திராவிட மாடல் அரசு என்ற ஒரு மகத்தான ஆட்சியை தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஒரு மகத்தான ஆதரவை வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் பாதங்களிலே வைத்து.